ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான டின்னர் அல்லது டிஃபன் ஐட்டம். மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி கஞ்சி. இப்போ இதுக்கு வந்து ஒரு முக்கால் உலக்களவு வர வரகரிசி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கால் உலக்களவு அரிசி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை உலக்கு அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது, அதனால தான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை கல் மண் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், கொஞ்சமாக சே வெந்தயம் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது மூன்றரை உலக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். அரிசி உளுந்து சேர்த்து ஒன்றரை உலக்கு இருந்தது, இப்போ மூன்றரை உலக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு சாதம் மாதிரி இருக்கும். இது கூட ஒரு இப்போது தேங்காய் துருவல் சேர்க்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அது கூட சேர்த்துட்டு கஞ்சி பக்குவம் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் எல்லா தண்ணியுமே ஊற்றிட்டேன். இப்போது உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டிங்கன்னா கஞ்சி ரெடி ஆயிரும். இது கூட உங்களுக்கு ஏதாவது துவையல் இல்லைன்னா ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான துவையல் ஏதோ ரெடி பண்ணிக்கோங்க. நானே காண துவையல் அரைச்சிருக்கேன். அவ்வளோதான். Thank you.